இப்படியும் மருத்துவர்கள் இருக்கின்றார்கள் என சமூக வலைதளத்தில் இந்த சிசிடிவி காட்சி வெளியாகி வைரலாகி வருகின்றது. மருத்துவரை பார்ப்பதற்காக மருத்துவமனையில் அமர்ந்திருந்த ஒருவருக்கு திடீரென மாரடைப்பு ஏற்படுகின்றது. பக்கத்தில் இருப்பவர் எதுவுமே நடக்காதது போன்று முகத்தை அந்த பக்கம் திருப்பிக் கொண்டு அமர்ந்திருக்கின்றார். மாரடைப்பு வந்தவரின் தலை தொங்கிவிட்டது. சுய நினைவை அவர் இழந்துவிட்டார். சிசிடிவி கேமரா வழியாக இதை அறிந்த மருத்துவர் கன நொடி கூட தாமதிக்காமல் ஓடி வந்து அவருக்கு கார்டியோ பல்மனரி ரிசசிட்டேஷன் டெக்னிக் என ஆங்கிலத்தில் கூறப்படும் உயிர்காக்கும் சிபிஆர் சிகிச்சை அளிக்கின்றார். மருத்துவர் தொடர்ந்து சிபிஆர் செய்கின்றார். அவருக்கு சுயநினைவு வரவில்லை. தொங்கிய தலை அப்படியே இருக்கின்றது. அவர் தலை தூக்கவில்லை. மருத்துவர் நம்பிக்கையை விடவில்லை. தொடர்ந்து சிபிஆர் செய்கின்றார். இதை பார்த்த பக்கத்தில் இருந்தவர் அங்கிருந்து நகர்ந்து சென்று விடுகின்றார். ஆனால் மருத்துவர் அந்த இடத்தை விட்டு நகரவில்லை. முயற்சியை கைவிடவில்லை. சிபிஆரை வேகப்படுத்துகின்றார். கடைசியில் என்ன ஆனது என பாருங்கள். சுய நினைவே இல்லாமல் இருந்தவரை போனில் பேசும் அளவிற்கு சென்று அவரின் உயிரை மீட்டுக் கொண்டு வந்துள்ளார் அந்த நல்ல உள்ளம் கொண்ட மருத்துவர். ஒரு சில வினாடியில் மருத்துவர் துரிதமாக செயல்பட்டதால் அவரின் உயிர் மட்டுமல்ல, ஒரு குடும்பமே மீளா பெரும் துயரத்தில் இருந்து காப்பாற்றப்பட்டுள்ளது. இதனால் தான் மற்ற படிப்பு படித்தவர்களை காட்டிலும் மருத்துவர்களை மக்கள் அப்படி பார்க்கின்றார்கள். மருத்துவர் சில நொடிகள் தாமதித்திருந்தாலும் இன்று ஒரு குடும்பம் மீளா துயரத்தில் மூழ்கியிருக்கும். மருத்துவரின் செயலை வெறுமன வார்த்தைகளில் பாராட்டிவிட முடியாது. இது போன்ற ஒருவருக்கு மாரடைப்பு வந்தால் என்ன செய்ய வேண்டும் என மற்றவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக மருத்துவரின் செயல் அமைந்துள்ளது.